தாழம்பூ மனமுள்ளது அழகானது அழகான இடத்தில்தான் ஆபத்தும் இருக்கும் மயக்கும் இடத்தில் மரணமும் காத்திருக்கும் பூவின் மலர்ச்சியில் புதுமைகள் உண்டு பூ நாகமும் உண்டு ஈஸ்வரியால் மனமுவந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட பூ தாழம்பூ சிவபிலானால் ஒதுக்கப்பட்ட பூவும் அதுதான் ஒரே மலரின் இரண்டு பரிணாமங்கள் வாழ்வும் மரணமும் அருகருகே உறங்குவது போல விடியலும் இருளும் ஒன்றன் பின் ஒன்று வருவது போல தாழம்பு நமக்கு என்ன செய்தி சொல்லுகிறது தாழம்பு வரலட்சுமி நோன்பு வருகிறது வர வர இப்போதெல்லாம் தாழம்பூவே கிடைப்பதில்லை வித்யா சிறுமியாக இருந்தபோது அம்மா அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுவதை பார்த்து வியந்திருக்கிறாள் மிகப்பெரிய அம்பாள் முகம் அதை மஞ்சள் தடவிய முழு தேங்காயுடன் கலசத்தில் சேர்த்து கட்டி வெங்கலப்பானையில் அமர்த்தி வெள்ளி கூஜாவில் ஆவாகனம் செய்து வெங்கலப்பானைக்கு பாவாடை கட்டி தலையில் தாழம்பூ செண்டு கட்டி கழுத்தில் கருகுமணி நகைகள் போட்டு இடையில் ஒட்டியானம் போட்டு முகமெழுதி கண் வரைந்து தோடு ஜிமிக்கி மூக்குத்தி புல்லாக்கு ஜடை சிங்காரம் எல்லாம் போட்டு அம்பாளை தரிசித்தால் அம்மன் புன் சிரிப்புடன் கால் மடக்கி கை தூக்கி

மகிஷாசுர மர்தனீ என்று அம்மா மனமுருக பாடும்போது ஏனோ இவளுக்கு அழுகை வரும் தன் தாயின் ஒவ்வொரு செயலையும் ரசிப்பவள் இவள் சிறு வயதில் இவளுக்கு தாலாட்டு பாடும்போது அம்மா பாடுவாள் மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ சென்றாலே அத்தை அடித்தாளோ அரளிப்பூவாலே இவள் கேட்பாள் ஏமா மாமா கையில மாத்திரம் மல்லிகைப்பூ அத்த கையில ஏன் அரளிப்பூ அம்மா சிரிப்பாள் ஓ அதுவா மாமா உடன்பிறப்பு அத்த நாத்தனார் என்ன இருந்தாலும் அந்நிய மனுஷிதானே அம்மாவின் பெயர் அனந்தலக்ஷ்மி அப்பா அம்மாவை அனந்து என்று கூப்பிடுவார் சிறுவயது ஞாபகம் இதெல்லாம் பழைய கதைகள் அப்பா இவர்களை விட்டுவிட்டு போய் பல வருடங்கள் ஆகிவிட்டன அம்மா தான் எல்லா நிர்வாகமும் இன்னமும் அப்பா வருவார் என்கிற நம்பிக்கை தாழம்பூ வாங்கலியோ தாழம்பூ யாரோ வீதியில் கூவியபடி போனார்கள் அம்மா அந்த பெண்ணை அழைத்தாள் இரண்டு நாளில் வரலட்சுமி பூஜை வருகிறது இப்பதாம்மா காட்டிலேருந்து இருந்து பறிச்சுக்கிட்டு வரேன் மடல் எல்லாம் பெருசு பெருசா இருக்கும் முள்ளு கூட அதிகம் இருக்காதுமா அவள் அந்த தாழம்பூ கட்டை பிரித்தபோது வாசனை மூக்கை துளைத்தது மஞ்சள் மடல்கள் அம்மா பேரம் பேசி வாங்கினாள் இரவு முழுவதும் அம்மாவிற்கு வேலை சரியாக இருக்கும் மடல்களை பிரித்து தாழம்பூ ஜடை சிங்காரம் செய்வதற்குள் இவள் தூங்கிப் போனாள் இன்னமும் இரண்டு நாட்கள் இருக்கின்றன அம்மாவிற்கு வேலைகள் சரியாக இருக்கும் அம்மா ஹாலில் ஒரு ஓரமாக அந்த தாழம்பூக்களை அடுக்கி வைத்தாள் மறுநாள் வித்யா எழுந்தாள் மணி ஏழரையாகப் போகிறது அம்மா இன்னும் தன்னை ஏன் எழுப்ப வரவில்லை தூங்கி வழியும் கண்களுடன் இவள் ஹாலுக்கு வந்தபோது தாழை மடல்கள் சிதறிக் கிடக்க அந்த வாசனைக்கு நடுவே வாயில் நுரை தள்ள அம்மா மரணித்திருந்தாள் அம்மா இவள் அலறினாள் அக்கம் பக்கமுள்ளோர் ஓடி வந்தனர் தாழம்பூவுக்குள் பூநாகம் இருந்திருக்கும் கடித்திருக்கும் என்று சொன்னார்கள் செய்தி கேட்டு அத்தையும் அவள் கணவனும் ஓடோடி வந்தார்கள் அனந்தூ உனக்கு என்னமா ஆச்சு ஆன மட்டும் சொன்னேனே வரலட்சுமி விரதம் சுமங்கலிகள் பண்ண வேண்டியது நீ பண்ணக்கூடாதுன்னு நீதான் பிடிவாதமா சங்கரம் வந்துடுவான் உன்னையே காவு கொடுத்துட்டியம்மா பாம்பு பழி வாங்கிடுத்து இனிமே அந்த வரலட்சுமி முகமே வேண்டாம் வித்யாவிற்கு வியப்பாக இருந்தது அப்பா இறந்து போனாரா எங்கோ வெளிநாட்டில் வேலை செய்வதாக அல்லவா அம்மா சொல்லுவாள் அப்பா பார்சலில் அனுப்பியதாக சில பொருட்களை தருவாளே அதெல்லாம் இவளை நம்ப வைக்க அம்மா கையாண்ட தந்திரமா ஏன் இதைப் பற்றியெல்லாம் இவள் தீவிரமாக சிந்திக்கவில்லை அத்தையுடன் எல்லாம் அதிக தொடர்பு கிடையாது யாரிடம் இதை பற்றி கேட்பாள் அம்மாடி வித்யா வேண்டாமா இந்த வீடு வேண்டாம் பாம்பு இருந்த வீட்டுல குடியிருக்க கூடாது அந்த பாம்பு எங்க ஒளிஞ்சின்றிருக்கோ யாரை இன்னும் பலி வாங்க காத்துருக்கோ வேண்டாமா பேசாம நீ எங்களோட சென்னைக்கு வந்துடு அங்கேயே உன் படிப்பை மேல்கொண்டு படி வித்யா அத்தையை கட்டிக்கொண்டு அழுதாள் அத்தை பரபரப்பாக செயல்பட்டாள் வீட்டை ஒழித்தாள் இரவு தூக்கமின்றி விழித்திருந்து காவல் காத்தாள் அன்று அநேகமாக எல்லாம் பேக் செய்தாகிவிட்டது பரணிலிருந்து பழைய பெட்டிகள் சிலவற்றை இறக்க வேண்டியதுதான் பாக்கி அத்தை சொன்னாள் வித்யா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அத்திம்பேர் லாரி புக் பண்ண டவுனுக்கு போயிருக்கார் நீ பத்திரமா இரு ராத்திரி நம்ம கிளம்புறோம் என்ன அத்தை கிளம்பி போனாள் வீட்டில் யாரும் இல்லை அத்தை வருவதற்குள் பரணிலிருந்து பெட்டியை இறக்கினால் என்ன பொழுதும் போகும் பரனுக்கு போக ஒரு சிறிய மரப்படி இருக்கும் மெல்ல அதில் ஏறினாள் வித்யா அந்த பழைய பெட்டியை இறக்கி வைத்தாள் ஒரே தூசி தும்மியபடி திறந்தாள் பெட்டி முழுவதும் தாழம்பூ மடல்கள் காய்ந்திருந்தாலும் மனம் வீசியது எப்போதுமே அம்மா பெட்டிக்குள் பீரோவிற்குள் தாழம்பூ மடல்களை பூஜை முடிந்ததும் எடுத்து போட்டு வைப்பாள் அம்மா என்று அழுதபடி அந்த மடல்களை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் அப்போது வாசலில் பழைய பேப்பர்காரர் போவதை கவனித்தாள் இவள் அவசரமாக அவரை அழைத்தாள் ஐயா இந்த பெட்டியில் இருக்கிற படங்களை எடுத்துட்டு கண்ணாடி ஃப்ரேம்களை மட்டும் விலக்கி வாங்கிக்கிறீங்களா அந்த ஆள் உள்ளே வந்தார் பெட்டியின் ஒவ்வொரு படமாக எடுத்தார் புகைப்படங்களை பிரித்து வைத்தார் கண்ணாடிகளையும் ஃப்ரேம்களையும் ஆணிகளையும் தனித்தனியாக எடுத்து வைத்தார் திடீரென்று கூவினார் அனந்தூ நீ போயிட்டியா அனந்தூ உன் படத்துல குங்குமம் வச்சிருக்கே அழுதார் இவள் திகைத்தாள் அனந்து அம்மாவின் பெயர் இவர் வித்யா விவரங்களை கேட்டாள் அவளை கட்டிக்கொண்டு அழுதார் அவர் வித்யா நீ என் பொண்ணுமா உன்னை நானே இழந்துட்டேம்மா நான் சாகல கங்கையில் மூழ்கினது நிஜம் சின்ன பொண்ணா அப்போ நீ கரையில உட்காந்துன்றிருந்த அப்பா அழுதபடி கூறினார் நான் கங்கையில மூழ்கினது நிஜம்தான் ஆனா அப்படி நடிக்க வேண்டி வந்தது கடன் ஊரெல்லாம் கடன் நடிக்கிறது உங்க அம்மா அனந்துவுக்கு பிடிக்காது அதனால அவகிட்ட கூட சொல்லல கலவரம் அப்புறமா அவளை தேடி வந்தேன் ஆனா அனந்து இடம் மாறிட்டா என்னால கண்டுபிடிக்க முடியல இத விளம்பரப்படுத்தவும் முடியாத ஒரு நிலைமை நீ கரையில உக்காந்துண்டு அப்பான்னு கூப்பிடுறது இன்னமும் என் காதலை கேட்டுண்டே இருக்குமா இன்னமும் சில மங்கலான காட்சிகள் இனம் புரியாத தோற்றங்கள் இவளும் அழுதாள் கோவிலில் இருந்து திரும்பி வந்த அத்தை இவரை பார்த்து திகைத்தாள் சங்கரா நீ இன்னும் சாகலையா வா பா வா இந்த ஊரை விட்டே போக போறோம் சரியான சமயத்துல தான் வந்திருக்க இந்த வீட்ல பாம்பு இருக்கு இங்க இருக்கக்கூடாது சங்கரன் சிரித்தார் அக்கா பாம்பு எல்லா இடத்திலையும் தான் இருக்கும் சொந்த பாம்பை விட வந்த பாம்பு அத்தனை கெட்டதில்லை சங்கரா நீ என்னப்பா சொல்ற வேண்டாங்க்கா நான் கடனாளி ஆனத்துக்கு நீயும் அத்திம்பேரும் தான் காரணம் எங்க சொத்துக்களை எல்லாம் சூறையாடி ஃபோர்ஜரி பண்ணி பணத்தை கையாண்டு ஊர் முழுக்க எங்களை தேடும்படி கடனாளி ஆக்கி வேண்டாங்கா பழைய கதை வேண்டவே வேண்டாம் பௌர்ணமி பொழுதுகளை மின் மறைக்க முடியாது காத்துக்கு செடிக கொடிகள் தான் அசையும் கல்பார அசையாது நாங்க கல்பார என் பொண்ணுக்கு நான் தொண ஊர் ஊரா பிச்சைக்கார மாதிரி அலைஞ்ச எனக்கு கடைசியில என் பொண்ணு கிடைச்சிட்டா அனந்து வாழ்ந்த இந்த வீட்ல அவன் நினவோடவே நாங்க வாழறோம் மிச்சம் இருக்கிற சொத்துக்களையும் அழிக்க திட்டம் போடாதீங்கோ அப்பா கர்ஜிக்க வித்யா பார்க்கிறாள் அம்மா சுமங்கலிதான் வரலட்சுமி நோன்பு பூஜை எல்லாம் சுமங்கலியாக தான் செய்திருக்கிறாள் அத்தை தலை குனிய தன் தந்தையை கட்டிக்கொண்டு வித்யா அழ அரை முழுவதும் தாழம்போ மனம் வீச வாசலில் லாரி வந்து நிற்க இனி அதற்கு தேவையில்லை என்பதை உணர்ந்த அத்தை மெல்ல வெளியேற பட்டு துணியில் சுற்றப்பட்டு இவள் கைப்பையில் இருந்த வரலட்சுமி அம்மன் முகம் சிரிக்கிறது இவள் தாய் பாடிய பாடல்கள் வேத மந்திரங்களாக வித்யாவின் காதில் ரீங்காரமிடுகின்றன